வந்து அடிக்கிறியே, நீ யாரு?
வந்தவொடனே அடிக்காம என்ன பண்ணுவாங்க?
ஏன் என்ன காரணம் அடிச்ச?
அந்த பிள்ளை யாரு?
யாரு? என் பொண்டாட்டி.
ஓமண்டாட்டியா?
அப்புறம்
ஏய், அது என் மக.
மரியாதை பேசுப்பா. இங்க வா. உன் மகளா? பார்த்தா அது மாதிரி தெரியலையே. சரி, அந்த வந்து ஐயர் வீட்டு பொண்ணு, ஐயர் வீட்டுக்காரங்க தானே வரணும்.
மூக்கு ரெண்டு தான் நல்லா தெரியும்.
நீ நம்ம வேற மாதிரி தெரியும், நீ வந்துருக்கிற.
என்ன டாடா ஏசி
இல்ல, ஐயர்னா பூணூல் போட்டிருக்குமா இல்லையா? மிஷினை கட்டியிருக்கும்ல. நீ என்ன தாயத்து கட்டியிருக்க, என்னென்னமோ கட்டியிருக்கிற. அப்புறம் ஐயருங்கிறாப்ல. ஐயரா இப்ப என்ன உனக்கு என்ன பிரச்சனை? என்ன?
ஆரியமாலை தூக்கிட்டு போனது நீதானா?
நான் தான் கூட்டி போனேன்.
எது கூட்டி போன?
அதே கூட்டி போன எதுக்கு கூட்டி போடுவான்? என்னமோ தெரியல, எது கூட்டி போவாங்க? ஆனா கேட்டதுக்கு பதில் சொல்லுப்பா.
அதுக்கெல்லாம் வேலை இல்லை.
சரி,
ஆமா, அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. கூட்டி போன என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
1000 சவுக்கடி வாங்கணும்.
சரி, ஆரியமாலா கூட்டி போனேன்.
1000 என்ன 2000 கூட அடி வாங்கிக்கிறேன்.
சரி,
ஆனா எங்க இடத்தை விட்டு நாங்க போயிடறோம்.
இரு இரு சாமி.
ஐயோ
ஆரியமாலாவை காணோம். ஆமா,
கடவுள் இருப்பான் போல.
கனவு கண்டானா? நீ நக்கலா சிரிக்கிறியா? யாரு இருப்பா?
சரிங்க, நீங்க யாருங்க?
என்னங்க?
ஆரியமாலாங்க வா. என்ன திருட்டு மொழி ராஜ பார்வை.
ஏய் என்னடா என் பொண்ணு?
என்னது உங்க பொண்டாட்டியா?
அப்புறம்
டேய் டேய் ஏய் டேய், ஏன் இழுப்பா கோபம் வந்துருச்சு உனக்கு?
புடி புடி புடி, இழுப்பு வந்துருச்சு.
எவ்வளவு ரப்பர் இருந்தா அது யாரு?
பிளாஸ்டிக்கா? அதான் என் பொண்டாட்டிங்கிற. அப்புறம் யாரா?
உன் பொண்டாட்டியா?
அப்புறம்
நான் என்ன பண்ணட்டும்?
நீ என்ன பண்ண வேடிக்கை பாரு.
அதை தான் செஞ்சுட்டு இருக்கேன். இங்க பார்,
என்னது அதுதான் மிச்சம், போயிரு அப்படியே.
பறந்தா மிச்சமா?
ஆமா, கையில பிடிச்சிக்க.
அதுவும் ஜூம்பில போச்சு.
அப்புறம் இதே எப்படி ஒண்ணுமே இல்லாத எப்படி சும்பி போகாம என்ன பண்ண?
நீ தான் கூட்டி போனியா?
ஆமா, நான் தான் கூட்டி போனேன்.
பரவாயில்ல. ஆமா, கூட்டிட்டு போனியே, எதுவும் செஞ்சியா இல்லையா?
ம், ஆமா, செய்யறதுக்குள்ள ஒடியாந்துட்டு.
என்னது ஒண்ணுமே செய்யலையா? ஒண்ணுமே செய்யாம எதுக்கு கூட்டி போனேன்? எதுக்கு கூட்டிட்டு போனேன்?
அதெல்லாம் முடிஞ்சு 3 நாள் ஆச்சு. வா முண்டை.
3 நாள் ஆச்சா?
ஆமா,
3 நாள் ஆச்சா?
சிரிக்காம பேசு.
தீட்டு விழுந்துருச்சு.
ஆயிரம் பேர் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்
1000 பேரா?
அனைவர் வருகிறார்கள், என்ன செய்வேன்?
அடிக்கிறார்கள் என்ன செய்வேன், என்ன செய்வேன்?
அம்மா பெற்றவளே, பெற்றவளே, என்னை காம.
அன்னை காவல்.